ஓம் முருகா போற்றி. வேலும் மயிலும் சேவலும் துணை. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வேல்மாறல் பூஜையில் 19ஆம் நாள் துவங்கியிருக்குங்க. முருகன் அப்பன் முருகனுக்கு நல்லபடியாக பூஜை செஞ்சு முடிச்சுட்டேங்க. இன்றைக்கி வேல்மாறல் பூஜையில் பாடல் வரி 2 பார்ப்போமுங்க. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். வாங்க இந்த பாடல் வரிக்கான விளக்கத்தை பார்ப்போம். பருத்த முளை அழும் குழந்தைக்கு பாலூட்டும் தாயாக, அதாவது அன்பு உள்ளம் கொண்ட மக்களுக்கு தாயாக இருக்கிறாராமுங்க வள்ளி பிராட்டி. சிறுத்த இடை குழந்தையை தன்னுடைய இடுப்பில் வைத்து அரவணைப்பது போல் தன்னை அழைத்தவர்களை அரவணைப்பார் என்று அர்த்தமாங்க. வெளுத்த நகை அவருடைய பற்களை பார்க்கும்போது முத்துக்களை போன்று ஜொலிக்குமாங்க. கருத்த குழல் வள்ளியம்மையின் கருங்கூந்தலை குறிக்குதாங்க கருத்த குழல் அப்படிங்கிறது. சிவத்த இதழ் சிவந்து இருக்கும் இதழ் நமது உள்ளம் மனம் எல்லாம் தூய்மையடையும் போது முருகன் அங்கே வருவாராமுங்க. அப்போ அவர் வரும்போது நம்ம மனம் உள்ள எல்லாமே சிவந்து நம்ம புருவத்து நடுவில் அப்படியே சிவந்து இருக்குமாமுங்க. வள்ளி பிராட்டி என்றால் இச்சாசக்தி, தெய்வானை வந்து கிரியாசக்தி, வேல் வந்து ஞான சக்தியாக இருக்குதாங்க. ஞான சக்தி அடையணும்னா இச்சா சக்தி அடையணுங்க. இச்சாசக்தி ஆசையுடன் இறைவனை அடைதல். கிரியாசக்தின்னு சொன்னால் பூஜை மூலம் இறைவனை அடைதல் என்று அர்த்தமாங்க. இறைவனுக்கு மொத்தம் 5 தொழில்கள் உள்ளனங்க. அவை படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இந்த 5 தொழிலை குறிக்கக்கூடியது 5 வரிகளும். பருத்த முளைனா படைத்தல், காத்தல், சிறுத்த இடைனா காத்தல் அப்படின்னு எல்லாத்தையும் குறிக்குதுங்க. இவை அனைத்தும் ஒரு குழந்தையின் கண்களை போன்று உள்ளதாமுங்க இந்த வேல். இதனால் இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வள்ளி பிராட்டியின் அன்பை அருளை கருணையும் பெறுவோமுங்க. இதனால் இந்த மந்திரத்தை உங்களுக்கு முடிஞ்ச நேரமெல்லாம் சொல்லிக்கிட்டே இருங்க. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் என்று உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. வாழ்க்கையில் நம்மளுக்கு பல நன்மைகள் வருங்க. வேல்மாறல் பூஜை செய்யும்போது வள்ளி பிராட்டி தெய்வானையை இருக்கிற படமும் வச்சு வழிபடுங்கங்க. உங்களுக்கு நன்மைகள் இன்னும் பல மடங்கு கிடைக்குங்க. இந்த மந்திரத்தை சொல்லி முடித்த உடனேவும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படின்னு இந்த வரிகளையும் சேர்த்து தாங்க சொல்லணும், தனித்தனியாக சொல்லவே கூடாது. ஓம் முருகா போற்றி. வேலும் மயிலும் சேவலும் துணை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.